எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனைப் பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டுச் சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். எட்டாம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம்? உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள். அதற்கு அவர் எழுதுபலகை ஒன்றை கேட்டு வாங்கி இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லாரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதைப் பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேய மலை நாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். எலிசபெத்துக்கும் செக்கரியாவுக்கும் ஏற்பட்ட வியப்பு, மகிழ்ச்சி மற்றும் அஞ்சிய உணர்வுகளை நாம் உணர்கிறோம். ஆண்டவர் அவர்களுக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார். நம் வாழ்விலும் ஆண்டவரின் இரக்கமும் எதிர்பாராத வழிகளில் அவரது திட்டம் வெளிப்படுவதும் நிகழவில்லையா? நாம் சில சமயங்களில் நம்முடைய சொந்த திட்டங்களையும் விருப்பங்களையும் வைத்திருக்கிறோம். ஆனால் கடவுளின் விருப்பம் வேறுபடும்போது நாம் எலிசபெத்தையும் செக்கரியாவையும் போல கீழ்ப்படிந்து அவருடைய திட்டத்திற்கு நம்மை அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறோமா? யோவானின் பிறப்பு ஒரு புதிய ஆரம்பம், ஒரு பெரிய திட்டத்தின் அறிகுறி. நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் கடவுள் ஒரு திட்டத்தை வைத்துள்ளார். அது நம்மை வியப்படைய செய்யலாம், நம்மைச் சுற்றியிருப்பவர்களையும் வியப்படைய செய்யலாம். ஆனால் அது எப்போதும் அவருடைய அன்பையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்துகிறது. இந்த நற்செய்தியை கேட்டவர்கள் இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று தங்களுக்குள் கேட்டுக்கொண்டார்கள். நாமும் நம் வாழ்வை குறித்து கடவுள் என் மூலம் என்ன செய்ய விரும்புகிறார் என்று கேட்போம். ஆண்டவரின் கரம் நம்மீதும் இருக்கணும். வாயும் நாக்கும் அவரை போற்றி புகழட்டும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.